நடுவில் லைட்டு போடுங்க, அதுதான் எல்லாரும் போகும் வெளிச்சத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே தொழுகை என்று சொன்னாலும் நோன்பு என்று சொன்னாலும் ஹஜ் என்று சொன்னாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃபர்ல் என்று இருக்கிறது, கடமை. அதே போல வாஜிப் என்று ஒன்று இருக்கிறது, சுன்னத் என்று ஒன்று இருக்கிறது. இந்த ஃபர்லுல வந்து குறை வந்து விட்டால் அது திரும்பத்தான் செய்யணும். வாஜிபுல குறை வந்துச்சுன்னா சைதா செலவு செஞ்சு சரி செய்து கொள்ளலாம். இப்போ நீ கூட ஆஃபீஸாக என்ன ஆயிடுச்சு, ஒரு ரக்காத்துல உட்கார்ந்துட்டார். அப்போ சுபஹானெல்லாம் நம்ம சரியா சொல்லாதனால அவர் உட்கார்ந்துட்டார். அப்போ சைதா செலவு செஞ்சா சரியாகுமான ஆகாது. ஏன்னா ரெண்டு ரக்கா தொழுவுனா ரெண்டு ரக்கா தொழுவது. அவர் எந்திரிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா, அவர் சுபஹானல்லாஹ் சொல்லி எந்திரிச்சிட்டாருன்னா அப்ப சைதா செலவு செய்யணும். எந்திரிக்கல, ஒரு ரக்கா தொழுகை கிடையாது, ரெண்டு ரக்கா தான் தொழுகை. அதனால நம்ம திரும்பி தொழுது அந்த தொழுகையை சரி பண்ணிட்டோம். ஏன்னா பொதுவாகவே வந்து ஓதணும், நம்ம அடுத்த ஆயத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே ஆஃபிஸாக்கள் இருப்பாங்க. அதனால தவறுகள் ஒரு சகஜம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சரி பண்ணிட்டான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பைத்துல் முகத்தஸ் இமாம் வந்திருந்தார் சென்னை. அப்போ காசிபுலதா மதரசாவில் மக்ரிப் தொழு வர்றாருன்னு நாங்கெல்லாம் போயிருந்தோம். அவர் கரெக்டாக வாங்க சொல்லிக்கிட்டு பார்த்தா மேஜர் வர்றார். வந்தோடனே ஒன்றுக்கு போனார், ஒன்று செஞ்சார், டக்குன்னு வந்து தொழுகை நின்றுட்டார். முதல் ரக்காத்துல என்ன ஓதுனாரு? குலியாய்கள் காத்துன்னு ஓதுனார். ரெண்டாவது ரக்காத்துல குலரபில் ஃபலக் ஓதுனார். அதுலேயே தப்பு வந்துச்சு. எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, வர மாட்டேங்குது. இப்ப எதுக்கு சொல்றேன்னா, பைத்துல் முகத்தஸ் இமாம்ங்க அவரே குலரபில் ஃபலக் தப்பா ஓதுனாருன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அது தப்பு வந்துச்சுன்னு சொன்னா அது வந்ததுதான், எடுத்துக்கிடுவாங்க, எடுக்காம இருக்கலாம். அப்ப தப்புங்கிறது பெரிய சூறாக்கள்லையும் வரலாம், சின்ன சூறாக்கள்லையும் வரலாம். எனவே வந்து இது அல்லாஹ் கொடுக்கறது, ஏன்னா மனுஷன் தானே எல்லாரும். அதனால நம்ம சரி பண்ணிக்கலாம். இது வந்து சரியான, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்பதான் அவர் பயான்ல சொன்னார், நான் அவசர அவசரமா வந்தேன்ல, அதனால எனக்கு குழம்பி போச்சு அப்படிங்கிற. குளிர் பழக்கு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குளிர் ஃபலக்கு பெரும்பாலும் எல்லாரும் குழப்பித்தான் ஓதுவாங்க.
குலர் ஃபலக்கை பொறுத்த வரைக்கும் குலர் ரப்பின்னாசாச்சும் ஓதிடுவாங்க. ஃபலக்கு வந்து குழம்பிடும். பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோமே, 10 வாட்டி சொன்னாதான் அவன் கரெக்டாக சொல்லுவான். குலர்பில் ஃபலக்கு மின் ஷர்ரி மா கலக், ஹாசிதா ஹாசிது முடிச்சு விடுவான். இடையில இருக்கிறதே அங்கே எத்தனை இருக்குது? 3 லைன் தான் இருக்கு. அப்போ அதை கரெக்டாக நம்ம சொல்லணும். குல்லர்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா கலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசது. ஒமின் எத்தனை வாட்டி வருது, ஷர்ரி எத்தனை வாட்டி வருது, இப்படிங்கிற நம்ம தெரிஞ்சாதான் என்ன செய்ய முடியும், நம்ம அந்த சூறாவை கரெக்டாக ஓத முடியும். அதனால நம்மளுக்கு குரானை தப்பு இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஓதக்கூடிய அந்த பாக்கியத்தை அவங்களுக்கு நம்மளுக்கு எல்லாத்தையும் நல்லா தந்துடுவாங்க. அதனால ஒரு தவறு வந்து நம்ம என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, சுப்ஹானல்லாஹ்னு சொல்லுங்க. மாதிரி ஒருத்தர் என்ன செய்யற, அத்தியாயத்தில் உட்கார்ந்துருக்காரு, உட்கார்ந்து அத்தியாயத்தை ஓதலை, அப்புறமா நினைவு வருதுன்னா அவர் சைதாசவை செஞ்சுக்கலாம். ஆனா கிராத்து ஓதியாச்சு, அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு, அவர் என்ன பண்ணிட்டாரு, ருக்குக்கு போகாம நேரம் சைதாக்க போயிட்டாரு. அல்லாஹ் அக்பர், தொழுகை கூடுமானா கூடாது. ஏன்னா ஃபர்லு, ருக்கு என்பது ஃபர்லு, தக்பீர் கட்டுறது ஃபர்லு, அத்தியாயத்தை அந்த ஓதுற நேரம் உட்கார்றது ஃபர்லு, சஜிதா ஃபர்லு, இதெல்லாம் தொழுகையுடைய முக்கியமான கடமைகள். இதை எதை விட்டாலும் சைதா செய்யாம எஞ்சினாரு, எஞ்சி விட்டாரு, அப்போ தொழுகக்கூடாது. திரும்பி தான் அப்போ சுபானல்லான்னு சொல்ல முடியாது, சொன்னாலும் அது வேலைக்கு ஆகாது. திரும்பி தான் என்ன செய்யணும், தொழுது ஆகணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். இப்போ நம்ம நரகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். நரகத்துல பாதுகாப்பு தேட வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. அல்லாஹ்வும் நரகத்தை பற்றி நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா, அது எரியக்கூடிய ஒரு நெருப்பு, அதிலே அவர்கள் நிரந்தரமாக காப்பீர்கள் இருப்பார்கள் என்றெல்லாம் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ சிலவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட கேட்டாங்க, திருநெல்வேலியில் அதில் ஒரு இடத்துல நாங்கள் பயானுக்கு போனோம், நரகத்தை பற்றி பேசுனாங்க. அதில் வந்திருக்கக்கூடிய அந்த அம்மா சொல்லுது, நரக சொற்கெல்லாம் எங்கே இருக்கு, சும்மா நம்மளை பயங்காட்டுக்கான்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, நம்மளை பயங்காட்டுக்கான்னு சொல்லுவாங்க. இது பயங்காட்டுறதெல்லாம் இல்லை, நரகம் சொர்க்கம் கண்டிப்பாக இருக்கு, இருக்கும், வரும். எப்ப சொன்னாங்க ரசூல்லா? 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. மேராஜுக்கு போகும்போது அவருக்கு நரகத்தை காட்டப்பட்டது, சொர்க்கத்தையும் காட்டப்பட்டுச்சு. இப்ப ரசூல்லா நரகத்துக்கு போறாங்க, ஒரு சில ஏரியாவுக்கு பாக்குறாங்க, ஒரு சில பேர்களுக்கு கையை நெவமெல்லாம் செம்புனாலே அப்படியே போட்டு வறண்டிக்கிறாங்க, மூஞ்சி உடம்பு நெஞ்சு எல்லாத்தையும் வறண்டிக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல்கிட்ட கேட்கிறாங்க, யார் இவங்க? இவங்க உலகத்துல புறம் பேசி தெரிந்தவர்கள், கோல் சொல்லி தெரிந்தவர்கள். இங்க உள்ளது அங்க சொல்றது, அங்க உள்ளது இங்க சொல்றது, அது இது இவன் இப்படி அவன் எப்படி குறை இருக்கத்தான் எல்லாத்தையும். இவங்களுக்காண்டி அல்லாஹ் அந்த தண்டனையை கொடுத்துருக்கா, இவன் நரகவாதிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டினாங்க. அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் சொர்க்கத்தை உத்து பார்த்தேன், அங்கு ஏழைகள் அதிகமாக இருந்தாங்க.
நரகத்தை உத்து பார்த்த தாய்மார்கள் பெண்மணிகள் அதிகமா இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. பெண்மணி ஏங்க இருந்தாங்க? பெரிய பெரிய தவறை செஞ்சிட்டாங்களா? பெரிய பெரிய குற்றம் செஞ்சாலும் நரகத்துக்கு போவோம், அது வேலை. ஆனா இந்த ஹதீஸில் புகாரில் வரக்கூடிய இந்த ஹதீஸில் குறிச்சிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, யக்ஃபுர் நல் அஷீர், தன்னுடைய கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய பெண். அதை மாதிரி நன்றி கெட்டு பேசக்கூடிய இந்த ரெண்டு காரணத்தை சொல்ல குறிச்சு பேசுறாங்க. இன்னைக்கு எல்லா வீட்லையும் பார்த்தீங்களாக்க இந்த ரெண்டும் இல்லாத பெண்கள் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. நீங்க கல்யாணம் பண்ணி 30 வருஷம் 40 வருஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும். வேற பேத்திலாம் எடுத்துருப்பீங்க, எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஏதாவது வாங்கி கேட்பாங்க. வாங்கி கேட்டால் உடனே சொல்லுவேன், என்னம்மா காசு இல்லைம்மா பார்க்கலாம், உங்களை நான் கட்டிக்கிட்டு வந்து என்ன சுகத்தை அனுபவிச்சேன், ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. எப்படி உங்களை கட்டி 4 பிள்ளைய பெற்றதுதான் எனக்கு லாபம், என்ன சுகத்தை அனுபவிச்சேன் அப்படின்றாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நேர் மாற்றம். வெளியே போகாதமா போவேன், தூங்காத தூங்குவேன், தொழுவுனா தொழுவ மாட்டேன். இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெண்கள் நரகத்துக்கு போவாங்க என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அதனால பெண்கள் அதிகமா சொல்றதுதான், உங்களால என்னத்தை கண்டேன், என்ன சுகத்தை கண்டேன், என்னை எல்லாரும் வெளியே போறாங்க, நான் வெளியே போறேன்னா இங்கே தானே கிடக்கிறேன் ஜெயில் மாதிரி வீட்டுல, என்னை வெளியே கூட்டிட்டு போய் காட்டுங்க, மாலு கூட்டிட்டு போங்க, பீச்சையை கூட்டிட்டு போங்க, பார்க்கை கூட்டிட்டு போங்க, அது வாங்கிட்டாங்க இது வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய முசீபத்தை போச்சுங்க பொம்பளைகளுக்கு. இது குமரிட்ட மட்டும் கிடையாது, கிளவிட்டே இருக்கு. எல்லா பெண்ணும் 50 வயசு வந்தாலும் காஞ்சி ஐத்துவார்கத்தின் காடி விட்டால காரிக்கும் கார் எடுத்துட்டு போறாங்க. சிலவங்களும் பார்த்தா காரை வாங்கி அப்படியே தூசி அடைஞ்சு போய் கிடக்கு. டிவி கட்டுறான் மாசம் மாசம் 1 லட்சம் 1.5 லட்சம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வெளியே போறதுக்காண்டி கார் வாங்கி வச்சுக்கிறான். கல்யாணத்துக்கு போய் சோறு திங்கிறக்காண்டி கார் வாங்கி வச்சுக்கிறான். சொந்த வீடு கிடையாது, அது வீட்டை வாங்கி ஒரு லோனை கட்டினா சொந்த வீடா போயிடும். கார் வாங்கி சும்மா போயிட்டு சுத்திட்டு வர்றதுக்கு நான் இது வரைக்கும் நீங்க நம்புங்க நம்பாம போங்க, என் ஃபேமிலியை கூட்டிட்டு பீச்சுக்கு கூட போனது கிடையாது. ஏன்னு சொன்னா லொக தொழுவுக்கு போகணும், அசரு மகரிப் இஷா 3 தொழுவு எங்க தொழுகிறது? சரி நம்ம தொழுகிறோம் பள்ளியாசல்ல போய், அவங்க ரோட்ல நிற்பாங்க. இந்த தொழுகையை வீணடிச்சுட்டு போய் பார்க்கணுமா? ஏதோ போறோமா, சில தொழுது போனோம், அசரு நீங்க தொழுது வந்துடலான்னு வர முடியாது. நம்ம தொழுகை இமாமத்துல இருக்கிறோம். இதனால நம்ம சொல்லிடுறியாமா நான் பீச்சுக்கு வர முடியாது, பார்க்குக்கு வர முடியாது. இதனால என்ன ஆகுது? பீச்சையை பார்க்காத அந்த கடல் தானே, கடல் ஊர்ல தான் நம்மளே பிறந்திருக்கிறோம். நம்ம வீட்டுல இருந்து பார்த்தா இப்படியே கடல் பக்கத்துல, அந்த கடல் தான் இங்கே இருக்கு. அது பெண் கடல்பாங்க, இது ஆண் கடல்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அது அலை கம்மியா வரும், இது அலை அதிகமா வரும். இந்த மாதிரி இது வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதுங்க. இதனால பல வீட்டுல இன்னைக்கு சண்டை வருது. எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெரிய காரணத்தை சொல்லவில்லை, கணவனுக்கு மாறு செய்வார்கள், நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்வார்கள். இந்த பெண்களை நான் அதிகமா பார்த்தேன்.
அப்ப நரகம் என்பது உறுதிதான். நரகத்தை எப்ப போக மாட்டோம்? நம்ம மௌத்துக்குள்ள நம்ம அல்லாட்ட தௌபா செஞ்சிட்டோம்னா அல்லாஹ் பாதுகாத்துருவோம். நம்ம அதே பாவத்துல இருந்தோம், அதே மாதிரி ஜினா செய்யறது அது ஒரு பாவம், செஞ்சுக்கிட்டே இருந்தார், மௌத்தாயிட்டார், அவர் நரகத்துக்கு தான் போவார். அதே மாதிரி வட்டி வாங்கிட்டே இருந்தார், வட்டியை கொடுத்துட்டு இருந்தார், கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தாரு, இவர் மௌத்தாயிட்டார், தௌபா செய்யல, நரகத்துக்கு தான் போவார். அல்லாஹ் பாதுகாக்க. அதனால நரகத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான், அதுக்குண்டான தீர்வுகளையும் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். எனவே இன்னைக்கு பாருங்க, நரகத்துக்கு போறதுக்கு உண்டான எத்தனையோ விஷயங்களை நமது வாலிபர்களும் வாலிப பெண்மணிகளும் இன்றைக்கு தைரியமாக செய்து கொண்டிருக்க நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு படிப்புன்னு போயிட்டால அங்க வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, 80% 60% கெட்டு போகக்கூடிய, அல்லது உள்ளத்தால் கெட்டு போகக்கூடிய, உடலால் கெட்டு போகக்கூடிய அதிகபட்சம் தான் இங்க இருக்கு. காரணம் என்ன, ரெண்டு ஒன்னா சேர்ந்துடும். அந்த ஒண்ணு சேர்ந்த உடனே என்ன ஆயிருதுன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த இது இல்லாம போயிடுது, வெட்கம் இல்லாம போயிடுது. நீனும் ஒண்ணுதான், நானும் ஒண்ணுதான், உனக்கு இருக்கு எனக்கு இருக்கு, வா பார்த்துக்கலாம் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடுது. அன்னைக்கு கூட ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது போரூர்ல டீ குடித்தோம். ஐடியில் வேலை பார்க்குறவங்க பார்த்தா எல்லாம் ஜோடி ஜோடியா வர்றாங்க டீ குடிக்கிறது. யாரும் வந்து கையை விடலை, எல்லாம் கையை அப்படி கோத்துக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் வர்றாங்க. உன கூட இந்த நண்பர்கிட்ட சொல்லி வேணா ஓடிக்கிட்டு போயிடுவான்னு சொல்லி கையை பிடிச்சிக்கிட்டு இருக்குது அந்த புள்ள. அப்ப இந்த மாதிரி தான் இன்னைக்கு உலகம் இருக்கு. அதனால தான் ஐடியில் வேலை பார்க்குறவங்க பாருங்களேன், ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குற பையனை கல்யாணம் பண்ண தெரியும், என்னென்ன சேட்டை நடக்குது அவங்களுக்கு தெரியும், அதனால பண்ணவே மாட்டாங்க. இது எல்லாமே முடிஞ்சு போகுதுங்க. அவன் என்ன செய்யறான், டான்ஸ் ஆட விடுறான், இது வாங்கி கொடுக்குறான், அவன் வேலை பார்க்கறதுக்காண்டி ஹராமலால அவன்கிட்ட கிடையாது. அதனால இன்னைக்கு பல வாலிபர்கள் படிச்சுட்டு பல பெண்மணிகள் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்கிறது, நைட்டில் காரில் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, இதெல்லாம் ஒரு கலாச்சாரம். என்ன ஆகுதுன்னா இறுதியில அவருக்கு நம்ம என்ன செய்யறோம், உலகம்னா இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இது எல்லாமே நரகத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. நல்லா பாதுகாப்பு. அவங்களுக்கு இந்த மாதிரி வந்த பிறகு திரும்ப கல்யாண வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடுது, ஒரு ஈடுபாடு இல்லாம போயிடுது. நம்ம ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தவன் சோறாக்க சொல்றாங்க, பாத்திரங்களை சொல்றாங்க, துணி துவைக்க சொல்றாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகுமா? நம்ம வேலைக்கு போனோமா, வந்தோமா, 1 லட்ச ரூபா 50,000 சம்பாரிச்சோமா, நிம்மதியா தூங்குனோமா, நிம்மதியா இடத்துக்கு போனோமா, கார் வாங்கினோமா, அங்கே சுத்துனோமா, இப்படியே லைஃப் போயிடுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா இஸ்லாம் அப்படி அல்ல. இஸ்லாம் சொர்க்கத்தையும் சொல்லுகிறது, நரகத்தையும் சொல்லுகிறது. நல்ல பெண்மணிகளை காணி தாத்தேன், அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வாழக்கூடிய பெண்கள் சொர்க்கவாதிகள் என்று சொல்லுகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் புகழ்ந்து குர்ஆன்ல சொல்றான், ஆசியா அம்மாவை சொல்றான். அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மனைவி அன்னை ஹதீஜா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சலான் சொல்லி விட்டான். சலான் சொல்லி விட்டது அவங்க எப்படிங்க அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல முடியும்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சலான் சொல்றாங்க. எதுக்குன்னா ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுக்கு சாப்பாடு கொண்டு வர்றாங்க அன்னை ஹதீஜா அவர்கள். பார்த்தா அவங்களுடைய சட்டை கிழிஞ்சிருந்துச்சு.
பெரிய செல்வ சீமாட்டி, மக்காவுடைய பாதி சொத்து அவங்களுக்கு தாங்க சொந்தம். இன்னைக்கு வந்து ஜம்ஜம் டவர்னு சொல்றோம், கிளாக் டவர்னு சொல்றோம், அது அவருடைய கோட்டையாக இருந்தது மக்கால ஒரு காலத்துல. அவ்வளவு செல்வ சீமாட்டி அத்துணையுமே யாருக்காண்டி கொடுத்தாங்க? ரசூலுல்லாஹ்காண்டி கொடுத்துட்டாங்க. தீனுக்காண்டி செலவு பண்ணிக்கிறேன் யார் ரசூலுல்லாஹ், என்ன வேணும்? லாஸ்ட் நேரம் அவங்களுக்கு போடக்கூட சட்டை இல்லைங்கிறாங்க, ஒத்த கூட போர்வை இல்லை. அதான் அவங்க சாப்பாடு கொண்டு வரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் தாலா உங்களுடைய மனைவிக்கு சலாம் சொல்ல சொன்னா என்பதா சொன்ன பொழுது, கதீஜா உனக்கு அல்லாஹ் சலாம் சொல்லி விட்டுருக்கான்னு சொல்லும்போது அந்த அம்மா சொன்னாங்க, நான் போய் அல்லாஹ்க்கு பதில் சொல்ல முடியுமா? சலாம்னா என்னங்க? அது ஒரு துவா, சாந்தியும் சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக, சலாம் அலைக்குன்னு அர்த்தம். உடனே சொன்னாங்க, அல்லாஹும்ம அந்த சலாம் ஓ மின்க சலாம் இலைக்கு எர்ஜு சலாம் ஹய்யினா ரப்பனா பிசலாம் தபாரக் ரப்பனா யாதல் ஜலாலி வல்லிக்கலாம் சொன்னாங்க. அல்லாஹ் நீனே சலாமாக இருக்கிற, நான் போய் உனக்கு எப்படி பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சொல்லி கொடுத்தவங்களை யாரு? அன்னை கதீஜா அவர்கள். அந்த மாதிரி தான் தொழுவிக்கிறது ஓதணும். அல்லாஹ் அந்த சலாம் மின்க சலாம் இலைக்கு இருக்கிற சலாம் உன் பக்கம் தான் வருது. ஐயினா ரப்பனா பிசலாம், எங்களை சலாத்தை கொண்டா உயிரா வச்சிருக்கிற இந்த அற்புதமான ஒரு துவாவை அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுக்கு சொன்னாங்க என்பது பாப்பா. அல்லாஹ் பார்க்க பெண்களை எவ்வளவு பாராட்டின்னு சொல்றான். கெட்ட பெண்களை அல்லாஹ் தஆலா இது கெட்ட பெண்கள் என்றுதான் சொல்றான். எனவே சொர்க்கம் போனாலும் நம்ம போகலாம், சொர்க்கம் நம்ம கையில தான் இருக்கு. நரகம் போனாலும் போகலாம், நம்ம கையில தான் இருக்கு. ஆனா என்னன்னு சொன்னா பொதுவா இந்த நரகத்துடைய ஃபீலிங், நரகம் இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இல்லாம இன்னைக்கு பெரும்பாலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மௌத்தாயிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம் அதை பத்தி யாரும் சிந்திக்கிறது இல்லை. இதுக்கு வரைக்கும் இருப்போங்க, செத்தா தூக்கி பண்ணி போட்டுருவாங்க, அதோட முடிஞ்சு. இல்ல, நம்முடைய வாழ்க்கை அப்படி இல்லை. முஸ்லிமுடைய வாழ்க்கை மறு உலகம் இருக்கிறது. அந்த மறு உலகத்துலதான் முதல்ல உலகம் ஆரம்பம் கபூரு. அந்த கபூரு நல்லவங்களா இருந்தா விசாலமா இருக்கும், கெட்டவங்களா இருந்தா நெருக்கடியா இருக்கும். இது எத்தனை ஆண்டுகள்னு சொல்ல முடியாது. இந்த உலக வாழ்க்கைக்கான ரசூலுல்லாஹ் 60 70 குறிப்பிட்டு காட்டினாங்க, 100 வரைக்கும் கூட இருக்கலாம். ஆனா கபருடைய வாழ்க்கை எத்தனை நாள் எத்தனை வருஷம் சொல்லவே முடியாது. அதுக்கு பிறகு நம்ம மறுமையில போகணும், அங்க போய் அல்லாட்ட கேள்வி வேணும், பதில் சொல்லணும். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புறானா நரகத்துக்கு அனுப்புறானா தெரியாது. அல்லாஹ்வுடைய மன்னிச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். இதுதாங்க சொர்க்க நரகத்துடைய நிலைமை. எனவேதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்ட்ட சொர்க்கத்தை கேட்டுக்கிட்டே இருங்க ரமலான்ல, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் பலாயிரம் பேர்களை இந்த புனிதமான 10 நாட்களிலே அல்லாஹ் வெளியாக்குகிறான். 27 அல்லாஹ் தஆலா அதை விட அதிகமாக அதிகமாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து வெளியாக்குறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க.
எனவே நரகத்திலிருந்து நாம் பாதுகாப்பு கேட்பது மட்டும் பத்தாது, அந்த நரகத்துக்கு செல்லக்கூடிய காரியத்தையும் நாம் செய்யாமல் இருக்கணும். அப்படி செய்யக்கூடிய மக்களாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து, யா அல்லாஹ் அந்த நரகத்துக்கு பாதுகாப்பாயாக, இனிமேல் நான் நரகத்துக்கு போகாமல் இருப்பதற்கு நீ உதவி செய்வாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ள வேண்டும். அதே போல மதீனாவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கிற அந்த புனிதமான இடத்துக்கு பக்கத்துல சின்ன ஒரு இடம் இருக்கிறது, இவ்வளவுதான் இருக்கும், ரவுதுத்துல் ஜன்னா என்று சொல்லுவார்கள், சொர்க்கத்துடைய பூங்கா. எனவே அங்க தொழுகின்ற பொழுது என்ன செய்யணும்? யா அல்லாஹ் நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டேன், எல்லாம் என்ன செய்வான், நாளைக்கு இந்த துண்டத்துக்கு சொர்க்கத்துல சேர்த்துருவான். அதனால தான் அங்க போய் சண்டை போட்டுட்டு முண்டி அடிச்சு தொழுதுக்கு இருக்கிறோம். தொழுதுட்டு அல்லாஹ் துவா கேட்கணும், யா அல்லாஹ் என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு வந்துட்ட, நரகத்துக்கு கொண்டு போயிடாத. அதனால தான் சொல்றாங்க, யாரெல்லாம் ரவுல் ஜன்னாவில தொழுவார்களோ அவர்களுக்கு நரகம் கிடையாது என்று சொல்வாங்க. அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தொழுகக்கூடிய அடையாளம் நெத்தியில இருக்கு, கையில இருக்கு, முட்டுல இருக்கு, இல்ல காய்ச்சி போயிருக்கும். இந்த மாதிரி ஆலயம் நரகம் தீண்டாது. ஏதாவது ஒரு தவறின் மூலமாக அவர் நரகத்துக்கு போனாலும் அந்த இடத்தை மாத்திரம் நெருப்பு தொடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் தாலா இந்த அடியாருக்கு கொடுக்குறான். எனவே இந்த புனிதமான நாட்களில எல்லா விஷயத்துக்கான துவா செய்வோம். குறிப்பா நம்முடைய பாலஸ்தீன மக்கள் இன்னும் அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் இன்றைக்கு மிக அதிகமான முறையில் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்காங்க. அதுக்காக நம்ம அல்லாட்ட அழுது துவா செய்யணும். எந்த கொடுமையான நரகத்தை அல்லாஹ் தஆலா அஷத்து நாரா என்று சொல்றானா குர்ஆன்ல, மிக கடுமையான நெருப்பு என்று. அப்படிப்பட்ட கொடுமையான கடுமையான அந்த நெருப்பிலிருந்து வெப்பத்திலிருந்தும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் சமுதாய மக்கள் அனைவர்களையும் முஸ்லிம்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக.